பத்தாம் வகுப்பு இரு மதிப்பெண் வினாக்கள். இரு சொற்களை பயன்படுத்தி ஒரு தொடர் அமைக்க. எடுத்துக்காட்டு: இயற்கை, செயற்கை. இயற்கை வளங்களை காக்க செயற்கை பொருள்களை தவிர்ப்போம். இயற்கை வளங்களை காக்கச் செயற்கை பொருள்களை தவிர்ப்போம். ஒன்று. கொடு கோடு. கோடு வரைய அளவுகோலை கொடு. கொடு கோடு. கோடு வரைய அளவுகோலை கொடு. இரண்டு. கொல் கோல். முயற்சியுடன் நம்பிக்கை கொள்பவன் தன் குறிக்கோளை அடைவான். கொல் கோல். முயற்சியுடன் நம்பிக்கை கொள்பவன் தன் குறிக்கோளை அடைவான். மூன்று. சிறு சீறு. சிறு பிள்ளை செய்யும் தவறுக்காக கோபத்துடன் சீறுதல் கூடாது. சிறு சீறு. சிறு பிள்ளை செய்யும் தவறுக்காக கோபத்துடன் சீறுதல் கூடாது. நான்கு. தான் தாம். தான் என்ற ஆணவத்தை விடுத்து தாம் என்ற நட்புணர்வுடன் வாழ். தான் தாம். தான் என்ற ஆணவத்தை விடுத்து தாம் என்ற நட்புணர்வுடன் வாழ். விதி வீதி. ஐந்து. விதி என்று வாழ்வை வாழ்பவன் விரைவில் வீதிக்கு வந்து விடுவான். விதி வீதி. விதி என்று வாழ்வை வாழ்பவன் விரைவில் வீதிக்கு வந்து விடுவான்.